இந்திய அரசு மீண்டும் ஒரு Mega Bank Merger Plan, அதாவது பெரிய அளவில் வங்கிகளை இணைக்கும் திட்டம் தயாரித்து வருகிறது. இதன் நோக்கம் நாட்டில் உள்ள சிறிய அரசு வங்கிகளை பெரிய வங்கிகளுடன் இணைத்து வங்கித் துறையை வலுப்படுத்துவது. ஏன் இந்த இணைப்பு? நாட்டில் உள்ள அரசு வங்கிகளின் எண்ணிக்கையை குறைத்து பலம் வாய்ந்த சில பெரிய வங்கிகளை உருவாக்க வேண்டும். அதனால் அடுத்த கட்ட கடன் வளர்ச்சி மற்றும் நிதி மாற்றங்களுக்கு உதவியாக இருக்கும் என அரசு கருதுகிறது. சிறிய வங்கிகள் பல சிறியதாக இருப்பதால் அவற்றை இயக்கவும் வளர்ச்சிக்கு கடன் வழங்கவும் கடினம். ஆனால் அதுவே சில பெரிய வங்கிகளாக இருந்தால் அவை அதிக நம்பிக்கை, பெரிய வாடிக்கையாளர்கள் மற்றும் நிதி வலிமை பெறும். இணைக்கப்படக்கூடிய வங்கிகள் யாவை? சிறிய வங்கிகள் Indian Overseas Bank, Central Bank of India, Bank of India, Bank of Maharashtra. பெரிய வங்கிகள் Punjab National Bank, Bank of Baroda, State Bank of India. பெரிய மற்றும் சிறிய வங்கிகள் ஒன்று சேர்ந்து வளரப்போகிறது. இது எப்போது நடக்கும்? இந்த திட்டம் 2026-27 ஆண்டுக்குள் முடிக்கப்படலாம் என்று அரசு திட்டமிட்டுள்ளது. முதலில் அமைச்சரவை மற்றும் பிரதமர் அலுவலகம் இதை பற்றி விவாதம் நடத்தும். பிறகு ஒவ்வொரு வங்கியிடமும் ஆலோசனை செய்து இறுதி முடிவு எடுக்கப்படும். ரெக்கார்ட் ஆஃப் டிஸ்கஷன் என்றால் என்ன? அது ஒரு அரசு ஆவணம். இதில் அதிகாரிகள் கூட்டத்தில் பேசப்பட்ட முக்கிய முடிவுகள், கருத்துக்கள் எல்லாம் பதிவு செய்யப்படும். பின்னர் அந்த ஆவணம் அடிப்படையாக வைத்து முடிவுகள் எடுக்கப்படும். இதற்கு முன் நடந்த bank merger என்ன? 2017 முதல் 2020 வரை அரசு ஏற்கனவே 10 அரசு வங்கிகளை இணைத்து 4 பெரிய வங்கிகளாக மாற்றியது. இதனால் அரசு வங்கிகளின் எண்ணிக்கை 27இலிருந்து 12ஆக குறைந்தது. உதாரணம், ஓரியண்டல் bank of commerce மற்றும் United Bank of India Punjab National பேங்குடன் இணைக்கப்பட்டது. சிண்டிகேட் bank Canara பேங்குடன் இணைக்கப்பட்டது. இந்த இணைப்பின் நோக்கம் உலக அளவிலான போட்டியில் தனித்து நிற்கும் வலிமையான வங்கிகளை உருவாக்குவது. இப்போது மீண்டும் ஏன் இணைக்கப் போகிறார்கள்? நிதி ஆயோக் என்ற அரசு சிந்தனை குழு முன்பே பரிந்துரை செய்தது. SBI, PNB, BOB, Canara bank போன்ற 4 பெரிய வங்கிகளை மட்டும் அரசு வைத்துக் கொள்ள வேண்டும். மற்ற சிறிய வங்கிகளை இணைக்கவோ அல்லது தனியாராக்கவோ பிரைவடைஸ் செய்யலாம். இப்போதைய திட்டம் அந்த பரிந்துரையின் அடிப்படையில் உருவாகியிருக்கிறது. ஃபின்டெக், அதாவது டிஜிட்டல் வங்கி சேவைகள் மற்றும் தனியார் வங்கிகள் வேகமாக வளர்ந்துள்ளதால் அரசு வங்கிகளும் மாற்றம் மற்றும் ஒருங்கிணைப்பு செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அரசு இந்த இணைப்பை செய்வதன் மூலமாக பெரிய அளவிலான வலுவான வங்கிகளை உருவாக்க வேண்டும். வங்கிகளின் செயல்திறன் மற்றும் நிதி வலிமை அதிகரிக்க வேண்டும். உலகளவில் போட்டியிடும் அளவுக்கு வங்கிகளை வளர்க்க வேண்டும். இதனால் வங்கிகளின் எண்ணிக்கை குறையும், ஆனால் வலிமை அதிகரிக்கும். 2027ற்குள் முடிவுகள் எடுக்கப்படும். இறுதி இலக்கு பெரிய பலமுள்ள உலகளவில் போட்டியிடும் இந்திய வங்கிகள் உருவாக்குவது.